கேவலமா இருக்கு எனக்கு அது பார்க்கும்போது. அப்பட்டமான பொய்ய திரும்ப திரும்ப சொல்லி கோயபல்ஸ் தான் தரந்தாழ்ந்து பிரதமருங்கிற தன்னுடைய பதவியை கூட மறந்துட்டு தேர்தல் அரசியலுக்காக என்னென்ன பேசுறாரு பாரு. கருத்து கணிப்புகள் பூரா bjp ஆதரவு மீடியாக்கள் அவங்க நடத்தின கருத்து கணிப்பு. சி ஓட்டர்ஸ் அதான் சொல்றேன், அதான் அங்கதான் ட்ரிக் இருக்குது.
இல்ல, அவங்க எப்படி சார் திமுக 40 41 சொல்ல முடியும்?
ரேவந்த் ரெட்டி எப்ப பேசுறாரு?
தேர்தல் வரும்போது பேசுறாரு.
தமிழ்நாடு தேர்தல் முடிஞ்சோடனே பேசுறாரு. தமிழ்நாடு தேர்தல் நடந்திருக்கும் போது பேசியிருந்தாருன்னா இங்க காங்கிரஸுக்கும் திமுக பெரிய கலவரம் வந்துருக்கும். நீங்க என்னங்க 1 லட்சம் வாக்கு உங்களுக்கு எங்க ஒரு தொகுதியில் இருக்குது காணாம போறதுக்கு? எல்லாம் போனதெல்லாம் உங்க வாக்குகளா? மத்திய அரசை விமர்சனம் பண்ணாம இல்ல, விமர்சனம் பண்ணாரு, குறைவா பண்ணாரு. அவர் வந்து இல்ல இல்ல பயம் எல்லாத்துக்கும் தான் இருக்குது.
பயமா?
இப்ப திமுக பயம் இல்லையா? திமுக பயப்படல.
அதான் நானும் கேட்கிறேன், அதிமுக ஏன் பயப்படணும்?
இருங்க, பூத் ஏஜென்ட் எங்க இல்லைன்னு நீங்க எங்க போட்டோ பாத்தீங்க?
இல்ல அப்படிங்கிறாங்க.
நான் எங்கேயும் பார்க்கல, நான் எல்லாத்தையும் உங்களோட நான் ரொம்ப கீனா.
நியூஸ்லயே வந்துட்டு நானும் பார்த்திருக்கேன் சார். சூலூர் தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பூத் ஏஜென்டே இல்ல அப்படிங்கிறாங்க.
அவன் டீ சாப்பிட போகும்போது எடுத்திருப்பான் போட்டோ. 100% அங்க வெற்றி பெறுவாங்க அதிமுக கோவையில். மொத்தமா அள்ளிட்டு போக முடியாது திமுகவால.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு கலை அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஆண்டனி.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு சதவீதம் வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் முன்னுக்கு பின் முரணாவே இருக்கு. ஒரு தொகுதியில பாத்தீங்கன்னா வாக்கு சதவீதம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க, திரும்ப ஒரு தொகுதியில பாத்தீங்கன்னா வாக்கு சதவீதம் கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வாக்கு சதவீதத்தை எப்படி பாக்குறீங்க?
2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பதிவான வாக்குகளை விட 3% குறைவாக இப்போ வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. இது உண்மை. ஆவரேஜ் வந்து இப்போ 69ல நின்று போச்சு. அப்போ ஆவரேஜ் 72 இருந்துச்சு. இதில் வந்து இந்த ஆவரேஜ்லேருந்து சில தொகுதிகளில் 80 10% கூடியிருக்குது, சில தொகுதிகள் 10% குறைஞ்சிருக்கு, 10% வரைக்கும் மேக்சிமம் குறைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பாஜகனுடைய கிளைம் நான் முதல்ல எடுத்துக்கிடுவோம். அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் 20% வளர்ந்துட்டோங்க. அப்போ அவங்க என்ன செய்யணும், அவங்க வளர்ந்துருக்காங்கன்னா அவங்க 2019 அவங்களுக்கு இருக்க வாக்கு வங்கி இப்போ வளர்ந்துருக்குன்னா அதே கட்சிகள் தானே எல்லாம் போட்டி போடுறாங்க.
சதவீதம் அதிகமா இருக்கு,
2 அணியா இப்போ 3 அணியா போட்டி போடுறாங்க.
4 அணியா இருக்கு.
ஆனா அதே கட்சிகள் தானே போட்டி போடுறாங்க. சீமான் தனியா இருக்காரு, அவர் ஒரு கூட்டணி இல்லை, அவர் தனியா நிற்கிறாரு. அவர் அப்பயும் நின்னார் 2019லயும். ஸோ அப்படின்னா நீங்க என்ன பார்க்கணும்னா, இவங்க வாக்குகள் கூட வந்திருக்கணும்ல. இவங்களுக்கு வாக்கு கூடி இருக்குன்னா, இவங்க ஒரு அன்னைக்கு ஒரு 4% இருந்தாங்க வச்சுக்கோங்க.
இன்னைக்கு உங்க 15-20% ஆயிருக்காங்கன்னா மொத்த பதிவான வாக்கு ஒரு 10% கூடியிருக்கணும்ல, கூடலையே.
கண்டிப்பா
4-5 தொகுதிகள் மட்டும் கூடியிருக்குது. அதுவும் பாமக பலமா இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி, தருமபுரி, சேலம் அந்த பகுதியில் கொஞ்சம் அவங்க கூடியிருக்கிறாங்க.
அந்த வன்னியர் பெல்ட் ஃபுல்லா
80% அதாவது 10% கூடுதலாக வாங்கியிருக்காங்க. அங்கே நீங்கள் பாஜகவினுடைய வாக்குகள் வந்து அந்த அணியினுடைய வாக்குகள் வந்திருக்கு, நீங்க ஒத்துக்கிடலாம், வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஜெயிப்பாங்களா இல்லையா நான் சொல்லலை, அந்த அணிக்குன்னு ஒரு வாக்குகள் கூடுதலாக வந்திருக்கு. மற்ற இடத்துல அந்த அணிக்குன்னு, அதாவது அந்த அணியோட விட்டுருங்க, பாஜகவுக்குன்னு எங்கேயுமே வாக்குகள் கூட வரலையே. annamalai நிற்கிற கோவையில கூட வரலையே. எல்லா இடத்துலையும் வாக்குகள் குறைஞ்சு போயிருக்குதே. அப்படின்னா உங்க வாக்குகள் எங்கே வந்திருக்கு? அப்படின்னா அடுத்த ஆல்டர்னேட்டிவ் என்ன இருக்குது?
இல்ல, எந்த நம்பிக்கையில சொல்றாங்க நான் எங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகமா இருக்குன்னு எந்த நம்பிக்கையில சொல்றாங்க?
அவங்க சொல்றாங்க, பட் ரெஃப்ளெக்ட் ஆகலையே. போலிங் வாக்குகள் கூட வந்திருக்கணும். பாஜக வந்து அதிமுக ஓட்டுக்குள்ள போயிருக்க முடியுமா? அது அவங்க பிளான் பண்ணாங்க, போயிருக்க மாதிரி தெரியலையே.
ஆனா போகல,
நம்ம பரப்புரையை பார்க்கும்போது அந்த மாதிரி தெரியல. ஒரு கட்டத்தில் நாங்கள் எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, அதிமுக களத்தில் இல்லை, நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சி அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பல பூத்துகளில் உங்களுக்கு ஆளே கிடையாது. பல இடங்கள்ல
இல்ல இன்னைக்கு வந்து சொல்ற bjp வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா தேர்தல் முடிஞ்ச உடனே என்ன சொல்றாங்க, அது குறிப்பா bjp வேட்பாளர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட எங்க தொகுதியில 1 லட்சம் ஓட்டு வந்து காணாம போயிருச்சு அப்படிலாம் சொல்றாரு. அப்ப அதை எப்படி எடுத்துக்கிறது?
அப்ப தோல்வியை ஒத்துக்கிறாங்க. தோல்வி வரும்னு தெரிஞ்சு போச்சு, அவங்க முகத்துல தோல்வி அரைஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு முன்கூட்டியே சாக்கு போக்கு சொல்றதுக்காக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஒருத்தர் சொன்னா பரவாயில்ல, 4-5 பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. 1 லட்சம் ஓக்கு எல்லாரும் கிட்டத்தட்ட 1 லட்சத்தை ஒட்டி தான் சொல்றாங்க காணாம போச்சுன்னு சொல்லி. தேர்தல் ஆணையம் இவங்க கையில இருக்குது. அது காணாம போயிருந்தா இவங்க 3 மாசத்துக்கு முன்னாடி அவங்க லிஸ்ட்டை கொடுத்தாங்க. அதிமுக திமுக தெரு தெருவா வீதி வீதியா போய் செக்கப் பண்ணிக்கிட்டாங்க சரியா இருக்கான்னு. ஆட் பண்ணாங்க அவங்க. அதிமுக ரொம்ப பேர் ஆட் பண்ணியிருக்காங்க.
புது வாக்காளர்களை
லட்சக்கணக்கான வாக்காளர்களை பல தொகுதிகளில் அவங்க இவங்களெல்லாம் ஓட்டு மிஸ்ஸிங் ஆயிருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்களெல்லாம் வாக்குகளை ஆட் பண்ணியிருக்காங்க. அதை நீங்க செய்யலையே. காணாமன்னா நீங்க என்னங்க 1 லட்சம் வாக்கு உங்களுக்கு எங்க ஒரு தொகுதியில் இருக்குது காணாம போறதுக்கு? அதெல்லாம் போனதெல்லாம் உங்க வாக்குகளா? அதெல்லாம் இந்த ஒரு இப்போ நீங்க சாக்குகளை இப்போ சாக்கு போக்குகளை இப்போ நீங்க எக்ஸ்கியூசஸை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. தோல்வி பயம் உங்களுக்கு உறுதியாக தோல்வின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால எங்க வாக்குகள்லாம் டிலீட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றதுக்காக முயற்சி பண்றீங்க. எங்களுக்கு வாக்கு இருந்துச்சு, அதெல்லாம் டிலீட் பண்ணிட்டாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் உங்கள் தானே கண்ட்ரோலில் தாங்க இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி உங்கள் வாக்குகள் டிலீட் பண்ண முடியும்? இப்போ சொல்கிறீங்க, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு சொல்கிறீங்க இவ்வளோ பேர். அப்போ அத்தனை பேர் 1 லட்சம் பேர் வாக்கு இல்லைன்னு சொல்லி திரும்பி போனாங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? எங்கேயா ரிப்போர்ட் இருக்கா? பத்திரிகைகள் எங்கேயும் அந்த மாதிரி வரலையே. இந்த தொகுதியில் இத்தனை பேருக்கு வாக்கு இல்லாம திரும்பி போயிட்டாங்கன்னு சொல்லி எங்கேயா வந்திருக்கா?
அது உங்க சொல்ற 1 லட்சம் வாக்குங்கிறது ரொம்ப நம்ப தகுந்ததா இல்லையே.
ரொம்ப நம்ப தகுந்த வாக்கு. அது என்ன எதுக்காக இட்டு கட்டுறாங்கன்னா, நாங்கள் வளர்ந்துட்டோம், அந்த எங்கள் வாக்குகளெல்லாம் டிலீட் பண்ணிட்டாங்க.
திராவிட கட்சிகள் டெலிட் பண்ணிட்டாங்கன்றாரா?
அதனாலதான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தலைமையில தானே அந்த மாவட்ட தேர்தல் ஆணையம் இருக்குது. மாவட்ட தேர்தல் அதிகாரி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தானே.
ஆமா.
அவர் யார் கண்ட்ரோல்ல இருக்காரு? மாநில அரசின் கண்ட்ரோல்ல இருக்காரு. அவங்க மத்திய தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாமலே இந்த மாதிரி எங்க ஓட்டுகள்லாம் டிலீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு முகாந்திரத்தை உருவாக்க பாக்குறாங்க. நிச்சயம் தோல்வி அவங்க ஒத்துக்கிட்டாங்க தெரியுது, பிரச்சாரத்திலே தெரிஞ்சு போச்சுங்க. அவங்க அதிமுக வாக்குகளை கவர்வதற்கான வாய்ப்பே இல்லை. அதிமுக திமுகக்கு இணையாக பல இடங்கள்ல போட்டியே எங்களுக்கும் அதிமுகவுக்கும் கடைசி கட்டத்துல சொல்ல வேண்டிய அவசியம் நிர்பந்தம் ஸ்டாலின் அவருக்கே ஏற்பட்டுச்சு. அவரும் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, தத்துவார்த்த ரீதியா எங்களுக்கும் பாஜகவுக்கு தான் போட்டின்னு சொல்லிட்டு இருந்தாரு. களத்துல அதிமுக இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப போட்டி அவங்களுக்குள்ளேங்கிற அந்த கட்டமைப்பை அவரும் கூட இணைந்துதான் திமுகவும் அதுக்குள்ள ஒத்துக்கிட்டு தான் போனாங்க. ஆனா தேர்தல் பரப்புரைகள்லாம் ஆரம்பிச்சு பிரச்சாரங்கள் ஆரம்பிச்ச பிறகு அவங்க பார்த்தாங்க களத்துல நிலவரம், நமக்கும் அதிமுகவுக்கு தான் போட்டி எப்ப ஒத்துக்கிற வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அவங்க திமுக பிளான் என்னன்னா, நமக்கும் பாஜகவுக்கும் போட்டின்னு சொல்லிட்டே இருந்தோம்னா பாஜக கொஞ்சம் மேல வந்தா நமக்கு அதிருப்தி வாக்குகள், நம்ம மீது இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்குகள் ரெண்டா பிரியணும். பாஜக கொஞ்சம் அதிமுக கொஞ்சம் பிரிஞ்சிருச்சுன்னா நமக்கு பிரச்சனை வராது. ஒருமுகமா அதிமுக போச்சுன்னா நம்ம அவுட் ஆயிடுவோம் அப்படிங்கிற பயம் திமுகவுக்கு இருக்குது. அதனால அந்த மாதிரி பிளான் பண்ணாங்க, ஸ்ட்ராட்டஜி. ஆனா அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் தெரிஞ்சு போச்சு, ஒத்துக்கிற வேண்டிய அவசியம் ஏற்பட்டு போச்சு. பாஜக தேர்தல் களத்துல இல்லைன்னு சொல்ல வேண்டிய தேவையை ஏன் ஏற்பட்டு போச்சுன்னா, இல்லாட்டி இஸ்லாமியர் வாக்குகள் அதிமுக பக்கம் போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த அப்படி போக ஆரம்பிக்கிற வாக்குகளை நிறுத்தி வைக்கணும். அப்போ பாஜக எங்களுக்கு போட்டிங்கிறத சொல்லக்கூடாது, எங்களுக்கு அதிமுக தான் போட்டி சொல்லணும்.
இல்ல, எந்த தேர்தலையும் இல்லாம இந்த தேர்தல வந்து பாத்தீங்கன்னா இப்ப bjp பேசும் பொருளாவே இருக்கு சார். இது என்ன காரணம்? bjp வளர்த்து விட்டதுல அதிமுக ஒரு பங்குன்னு சொல்லலாமா எப்படி?
மீடியா அவங்களுக்கு சாதகமா இருக்கு. bjp அதிமுக வளர்த்துட்டுச்சுன்னா அப்ப திமுக கூட்டணியில அவங்க பாராளுமன்ற தொகுதியில நின்னாங்க, அவங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாங்க.
சட்டமன்றத்தில் முத முத
இருந்தாலும் அந்த சமயத்துல வந்து திமுக தோள் மேல சவாரி போடணும்னு நினைக்கலையே சார். ஆனா இப்ப வந்து என்ன பாத்தீங்கன்னா அதிமுக ஓட்டை வந்து பிரிக்கணும், அதிமுக ஓட்டை வந்து நம்ம வந்து கையகப்படுத்தணும் அப்படின்னு தானே bjp நினைக்குது.
அது இருந்ததுனாலதான் ஓபிஎஸ் இருந்த வரைக்கும் அதை செய்ய முடியல. ஓபிஎஸ் வந்து அவங்களுடைய அடிமையா இருந்தார். பாஜக சொல்றபடி கேட்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தாரு. அதில் பாஜக கூட்டணி தொடரணுங்கிறதுல உறுதியா இருந்தார். இப்பயே அதைத்தான் சொல்லிட்டு இருக்காரு அவர். அவர் வெளியேற்றின பிறகுதான் இந்த அதிமுகவால தலைமையினால பாஜக விட்டு வெளியேறதுக்கான முஸ்தீபுகளை செஞ்சு அதுக்கான முயற்சிகளை செஞ்சு அவங்க வெளியே வந்தாங்க. அவங்க திட்டமிட்டு அவங்க பாஜக போறது நமக்கு லாபம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னொன்னு அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இல்ல புரிஞ்சுக்கிட்டாங்க, உடனே ரியாக்ட் பண்ண முடியல சுச்சுவேஷன்.
ரொம்ப லேட்டா புரிஞ்சுக்கிட்டாங்களோ?
அதுக்காக அவங்களுக்கான
இல்ல சார், தேர்தல் தேதி அறிவிக்கிற வரைக்கும் அப்படியே இழுபறியா போயிட்டு இருந்துச்சு சார்.
தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க, ரொம்ப நாள் முன்னாடியே பண்ணிட்டாங்க. தேர்தலுக்கு அறிவிப்புக்கு ரொம்ப நாள் முன்னாடியே பண்ணிட்டாங்க. அவங்க அவங்க வந்து ஒரு சாக்கா சொல்றதுக்கு annamalai யை பயன்படுத்திக்கிட்டாங்க. annamalai இவங்க தவறுகளை இவங்க கட்சிக்கு எதிராக பேசுறாரு, கூட்டணியில் இருந்துகிட்டே தொடர்ந்து இவங்க கட்சிக்கு எதிராக பேசிட்டே இருக்காரு. dmk ஃபைலை வெளியிட்டுட்டு அதிமுக ஃபைல் அடுத்து வெளியிடுவேங்கிறாரு, ஊழல் குற்றச்சாட்டுகள் ஃபைலை வெளியிடுவேங்கிறாரு. எல்லா வகையிலையும் அதிமுகவும் திமுக ஊழல் கட்சிகள் சொல்லி பிரச்சாரம் பண்றாரு. அதிமுகவுடைய தலைவர்களை எல்லாம் அசிங்கமா பேசுறாரு. இதையெல்லாம் இவங்க புகார் கொடுத்தா மத்திய தலைமை கண்டுக்காம இருக்குது. இன்னொன்னு அவர் என்ன சொல்றாரு, இப்ப நாங்க மத்தியில் ஆட்சியில modi க்கு நீங்க ஓட்டு போடுங்க, அடுத்து மாநில அதுக்கு அதிமுகவும் வேலை செய்யணும், modi பிரதமராக இருக்கு. ஆனா 2026 எங்க தலைமையில தான் ஆட்சிங்கிறார். அது எப்படிங்க அதிமுக ஏத்துக்குருவாங்களா?
இல்ல இந்த தேர்தலே வந்து பாஜக கீழே தான் கூட்டணி அப்படின்னு சொன்னதுனாலதான் அதிமுக வெளில வந்தது அப்படின்னு சொல்றாங்களே.
சொல்ல அதான் இல்ல, அது அப்படி சொல்லல அவங்க. ஆனா அது வந்து நாங்க அடுத்த தேர்தலில் 2026 நாங்க தான் ஆட்சி அமைப்போம்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு நான் ஏன் இப்ப வேலை செய்யணும்? பிரதமர் modi பிரதமராக இருக்காங்க, நான் ஏன் பைத்தியக்காரனா வேலை செய்யறதுக்கு? அதிமுக அது மட்டும் இல்லை, அவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, இந்த அதிமுக இருந்து வெளியேற்றப்பட்டவங்க, பிளவு ஏற்படலை, வெளியேற்றப்பட்டவங்க ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, இவங்களை வந்து டிடிவி அவர்களையும் சசிகலா அம்மையாரையும் வெளியேற்றுறது ஓபிஎஸ் தான். அந்த கோரிக்கையை வச்சவரே அவர் தான். அவர் தான் அந்த ரெசல்யூஷன் தீர்மானத்தை படிச்சார், அவங்கள வெளியேற்றினாங்க. இவரும் கட்சி விரோத நடவடிக்கைக்காக இவரும் இவர் கூட இருந்த 3 பேரும் 4 பேரும் வெளியேற்றப்பட்டாங்க. இவங்க கூட கட்சி எங்க போச்சு? கட்சி பிளவுனா கட்சி உங்க பின்னாடி போகணுங்க. இப்ப ஜே ஜா அணி எம்ஜிஆர் இறந்த பிறகு பிரிஞ்ச உடனே கட்சி சின்ன முடக்கப்பட்டது. ஏன்னா ரெண்டா பிரிஞ்சாங்க. இங்க ரெண்டா பிரிவினை ஏற்படலை, கட்சி யூனிஃபைடா இருக்குன்னு சொல்லி உச்ச நீதிமன்ற தீர்ப்பே சொல்லிடுச்சு. அதுக்கு பின்னாடி வேற வழி இல்லாம தேர்தல் ஆணையம் இவங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு. இல்லாட்டி இவங்க கட்சி பிளவுபட்டிருந்தா கொடுக்க முடியாதுங்க.
கண்டிப்பா
ஒவ்வொரு இடத்துலையும் கட்சி பிளவுபடும் போதும் சின்னத்தை முடக்கிடுவாங்க.
பிறகு கட்சி ஒன்றிணைந்ததுனால, ஒருங்கிணைக்கப்பட்டதுனால, ஒரே கட்சி ஆனதுனால கொடுக்குறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? கட்சி பிளவுபடலைன்னு அர்த்தம். தேர்தல் ஆணையம் ஒத்துக்கொண்டது, நீதிமன்றங்கள் ஒத்துக்கொண்டன. ஆனா இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை திரும்ப அவங்களெல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு சேர்த்துக்கோ சேர்த்துக்கோன்னு பாஜக சொல்லுது. சேர்த்துக்கிட்டாதான் உனக்கு பலம் வருங்கிறாங்க.
நிர்பந்திக்கிறாங்க,
உள்கட்சி விஷயத்துல நீ யார் சொல்றதுக்கு? நாங்க தானே முடிவு பண்ணணும், கட்சி தானே முடிவு பண்ணணும்னு அவங்க சொல்றாங்க. அதனால இந்த ரெண்டு பிரச்சனையினாலதான், ஒண்ணு இந்த இவங்களெல்லாம் சேர்த்துக்கிற சொல்லி சொன்னது, இன்னொன்னு வந்து நாங்க சட்டமன்ற தேர்தலில் நாங்க தான் ஆட்சி அமைப்போம்னு சொன்னது. இது ரெண்டு தான் வந்து அதிமுக புரிஞ்சுக்கிடுச்சு. ஆகா இவங்க நம்மளை கவுக்க பாக்குறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க.
நம்மளை காலி பண்ண பாக்குது.
அதை புரிஞ்சுக்கிட்டு வெளியே வந்துட்டாங்க.
திரு edapppadi palanisamy அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியேற்று இது வந்து இரண்டாவது தேர்தல். எப்படி சார் தொண்டர்கள் மத்தியில் எப்படி வரவேற்பு இருக்கா? இந்த தேர்தலை எப்படி பிரதிபலிக்கும் அதிமுகவுக்கு?
அதிமுகவுக்கு ஃபேவரபுளா இருக்குங்க இந்த பல விஷயங்கள். ஏன்னா நான் சொல்றேன், 2019 ரிப்பீட்டா இப்ப இருக்காது. அப்ப இருமுனை போட்டி, இப்ப மும்முனை போட்டி, அதிலே வித்தியாசம் ஏற்படுது. இன்னொன்னு, அதுல பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆட்சியில் இருந்தாங்க, அவங்க மேல அதிருப்தி இருந்துச்சு, ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. திமுக 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாதனால திமுக மேல எந்த அதிருப்தியும் அப்ப இல்லை. ஆனா அந்த பெர்செப்ஷன் இப்ப மாறிடுச்சு. இப்ப அதிமுக ஆட்சியில இல்லை, அவங்க மேல அதிருப்தி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. பாஜக 10 ஆண்டுகளை முடிச்சுட்டாங்க, திமுக 3 ஆண்டுகள் ஆட்சி. இந்த ரெண்டு பேர் மேலதான் அதிருப்தி போயிருக்கு. அது திமுக மேல கடுமையான அதிருப்தி இருக்கு. பல செக்ஷன்ஸ் அவங்க பகைச்சுக்கிட்டாங்க. அதனால அந்த வாக்குகள்லாம் அதிமுக போறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. அது ஸ்ட்ரீம் லைன் ஒரு முகமா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் திமுக வந்து பிரச்சாரத்துல பாஜகவை தாக்கி கொஞ்சம் அங்கிட்டு போகட்டும்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. பட் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, பாஜக எமர்ஜ் ஆகலை. அதனால அதிமுகவுக்கு வாய்ப்பு, பெர்செப்ஷன் மாறும்போது பேட்டில் ஃபீல்டு மாறும்.
இல்ல எத்தனை தொகுதி சார் கிடைக்கும் அதிமுகவுக்கு?
நான் அப்படி கரெக்டா இவ்வளவு சொல்றதுக்கு நம்ம என்ன கலாய்வு பண்ணவனே தப்பு தப்பா சொல்றான்.
இல்ல தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு பாத்தீங்கன்னா திமுக 40-40 சொன்னாங்க.
அதான் அது அந்த கருத்து கணிப்புகள்
ஆனா நீங்க அதிமுக வரும்னு சொல்றீங்க.
பூரா அந்த இந்த bjp ஆதரவு மீடியாக்கள் அவங்க நடத்தின கருத்து கணிப்புகள், Times Now, India Today, CVoters.
இல்ல அவங்க எப்படி சார் திமுக 40-40 வரும்னு சொல்ல முடியும்?
அதான் சொல்றேன், அதான் அங்கதான் ட்ரிக் இருக்குது. பாஜக என்ன பிளான் பண்றாங்கன்னா, மத்தியில நாங்க வருவோம் சொல்லணும், தமிழ்நாட்டுல திமுக வரும்னு சொல்லட்டும், நாங்க வருவோம் சொன்னா நம்ப மாட்டான். பாஜக வருது தமிழ்நாட்டுலன்னா நம்ப மாட்டான். ரெண்டாவது இடத்துல நாங்க வர்றோம் சொல்லுங்க, முதல் இடத்துல திமுக சொல்லுங்க, அதிமுகவை 0 போடுங்க, வராது, மூணாவது இடத்துக்கு தள்ளுங்க. அதிமுகவை திமுக வந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அதை நாங்க பின்னாடி பார்த்துக்கிறோம். அதிமுக முடக்கணும். அதுக்காக அந்த கருத்து கணிப்பு ஒரே தான் ஆங்கர் பண்ணது யாரு? பாஜக, மத்திய ஆட்சியிலிருந்து தான். ஆனா அதுல வந்து பாருங்க, மத்தியில என்டிஏ கூட்டணி, மாநிலத்தில் இந்தியா கூட்டணி சொல்றாங்க, சொல்ல வைக்கிறாங்க, கிளீன் ஸ்வீப்னு சொல்றாங்க. அதுக்கான வாய்ப்பே இல்லைங்கிறது நான் காரணம் உங்களுக்கு சொல்லிட்டேன். பெர்செப்ஷன் மாறிடுச்சு, பேட்டில் ஃபீல்டு மாறிடுச்சு, இருமுனை போட்டி மும்முனை போட்டியா மாறிடுச்சு. மைனாரிட்டி வாக்குகளில் சேதாரம் நிச்சயம் ஏற்படும், மொத்தமாக அள்ளிட்டு போக முடியாது திமுகவால் போன தேர்தல் மாதிரி. இன்னொன்று, ரெண்டு ஆட்சிகள் மீது இருக்கக்கூடிய அதிருப்தியை இப்போ இவங்க திமுக 2019 அதிருப்தி இல்லை.
இல்ல இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப மத்திய அரசை வந்து விமர்சிச்சு திமுக கடுமையா விமர்சனம் பண்ணுச்சு. ஆனா திரு edapppadi palanisamy அவர்கள் modi யோ அமித்ஷாவோ அந்த அளவுக்கு கடுமையா விமர்சனம் பண்ணலையே. இதன் தாக்கம் வந்து சிறுபான்மை ஓட்டு திரும்ப திமுக தானே கிடைக்கும்.
மத்திய அரசை பற்றி மத்திய அரசை விமர்சனம் பண்ணாம இல்லை, விமர்சனம் பண்ணாரு, குறைவா பண்ணாரு. ஏன் பண்ணாருன்னா அவர் வந்து இல்ல பயம் எல்லாத்துக்கும் தான் இருக்குது.
பயமா
இப்ப திமுக பயம் இல்லையா?
இல்ல, இருந்தாலும் கடுமையா விமர்சனம் பண்ணாங்களா சார்?
ஏங்க திமுக பண்ணுதுன்னா ஏன் அண்ணா திமுக ஏன் பயப்படணும்னு நான் கேட்கிறேன். திமுக பயப்படல.
அதான் நானும் கேட்கிறேன், அதிமுக ஏன் பயப்படணும்?
இருங்க இருங்க, ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டுங்க, இல்லைங்க இவங்களும் ஊழல் செஞ்சிருப்பாங்க, அவங்களும் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க.
எதிர்கட்சியா தான் இருக்கு, ஆளுங்கட்சியா திமுகவே அவ்வளவு போல்டா விமர்சனம் பண்ணும்போது எடப்பாடி அவர்கள் விமர்சனம் பண்ணிருக்கலாமே.
ஊழலுக்கு எதிராக அவங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னா திமுக பயப்படல, ஆம் ஆத்மி பயப்படல, திரிணாமுல் காங்கிரஸ் பயப்படல, காங்கிரஸ் பயப்படல. ஆனா அதிமுக மட்டும் ஏன் அந்த நடவடிக்கைகளுக்காக பயப்படும் சொல்றீங்க? அதிமுக மட்டும் ஏன் சொல்றீங்க அப்படி?
இல்ல அப்படி போல்டா பேசிருக்கலாமா சார்?
போல்டா ஏன் பேசுறேன்னா அதுக்கு காரணம்
இல்ல சார், modi வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து அதிமுக ஓட்டுகளை கவர்றதுக்காண்டி அம்மையார் ஜெயலலிதா பத்தி பெருமையா பேசுறாரு, எம்ஜிஆர் பத்தி பெருமையா பேசுறாரு. அப்படிங்கும்போது இவர் ஓப்பனா பேசலாமே, நீங்க பண்ண ஊழல்லாம் கையில இருக்காங்க, சிஏஜி அறிக்கை இருக்கு, இப்ப சிஏ சட்டம் இருக்கு, ஓப்பனா பேசிருக்கலாமே.
ஏங்க சிஏ பத்தி பேசிட்டாங்க. நாங்க ஏன் ஆதரிச்சோம்? தவறு. நாங்க கூட்டணி தர்மத்துக்காக ஆதரிச்சோம், அது தவறு நாங்க செஞ்சது. அதனால ஆனா அதே சமயத்தில் முத்தலாக்கு நாங்க எதிர்த்தோம், என்ஐஏ நாங்க எதிர்த்தோம், திமுக ஆதரிச்சிச்சு. திமுக முஸ்லீம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்ஐஏ இருக்குது, ஆதரிச்சுட்டு வெளியே வந்து மன்னிப்பு கேட்டாங்க. இது நடந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு விரோதமான உணவு பாதுகாப்பு சட்டத்தை திமுக யூபி ஆட்சியில் ஆதரிச்சாங்க, நீட்டு ஆதரிச்சாங்க. எதை ஆதரிக்கல திமுக? அப்ப ஆட்சியில் இருந்தப்ப எது நீட்டு யாருங்க கொண்டு வந்தா?
ஆனா கொண்டு வந்தது அதிமுக தானே சார் நீட்ட.
இதெல்லாம் பொய் பிரச்சாரம். இந்த கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்ணி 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 பொய்களை பரப்பிட்டே இருக்கிறாங்க திமுக. பொய் பேசுறதே திமுக கலையா இருக்குது. அவங்க கூட சேர்ந்தவங்களும் அதான் பேசுறாங்க.
ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க, தேர்தலுக்கு பிறகு, தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுக வந்து ஓபிஎஸ் கையிலையும் டிடிவி கையிலையும் போவோம் அப்படின்னு சொல்லி annamalai பலமுறை சொல்லிட்டு வர்றாரு.
annamalai சொல்றாரு. annamalai
இல்ல அந்த அளவுக்கு பலவீனமா போயிடுச்சா அதிமுக?
இல்லைங்க, அவர் சொல்றாருங்க. நீங்க annamalai சொல்றதை வச்சு நீங்க ஒரு கட்சியினுடைய பலத்தையும் பலவீனத்தையும் நீங்க அவரே பெரிய அளவில் வளர்ந்துட்டேங்கிறாரு, ஒத்துக்குருவீங்களா? 20% 25% நான் வளர்ந்துட்டேன், 25 சீட்டு ஜெயிப்பேங்கிறாரு, ஒத்துக்குருவீங்களா? ஒத்துக்கிட்டீங்களா? அதை
இல்ல, அவர் சொல்லிட்டு தான் இருப்பாரு. ஆனா அவர் குறிப்பா திமுக அதிமுக சொல்றாருல்ல.
ஒத்துக்கிறீங்களா நீங்க? ஏங்க சொல்லுவார் இல்லைங்க, அதிமுக அப்படிதான் சொல்லுவாரு அவரு. அதிமுக ஒழிஞ்சு போகணும்னு அவர் நினைக்கிறாங்க. பாஜக ஸ்ட்ராட்டஜி அதுதான். பாஜக அதிமுக விமர்சிக்கிற நிறுத்திட்டாங்க. கூட்டணி இருந்தபோது விமர்சிச்சாங்க. கூட்டணி விட்டு வெளியே வந்த பிறகு அதிமுக பற்றி விமர்சிக்க கூடாது, பேசவே கூடாது. அதிமுக பற்றி என்ன பேசணும்? ஜெயலலிதா ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி தான் பேசணும். எடப்பாடி ஆட்சி பேசக்கூடாது. எடப்பாடி ஆட்சி வேறையா இருந்துச்சா? அது நல்லது செய்யலையா? அதை மட்டும் பாராட்டணும். அதுக்கடுத்து எடப்பாடியை பற்றி அதிமுக பற்றி விமர்சனத்தை தவிர்க்கணும். அவங்கள விமர்சனம் பண்ணுவதன் மூலமாக அதிமுக களத்துக்குள்ள கொண்டு வரக்கூடாது, அதை இக்னோர் பண்ணணும். அதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி. இவங்களும் அதே ரிப்பீட் பண்ணாங்க. இங்க இல்லாத கட்சி அதை எதுக்கு நான் விமர்சனம் பண்ணணும், அதையே நான் பண்ணணும்?
இல்ல, நீங்க இவ்வளவு பேசுறீங்க.
தமிழகத்துக்கு வஞ்சகம் செஞ்சாங்க சொல்லிட்டோம் நாங்க, அவ்வளவுதான். காங்கிரஸும் செஞ்சிச்சு ஆட்சியில, பாஜகவும் ரெண்டு கட்சிகளும் மத்தியில் ஆட்சி செஞ்சப்ப தமிழகத்துக்கு வஞ்சகம் செஞ்சாங்க. அவங்க ரெண்டு பேரோட நாங்க எந்த காலத்தையும் கூட்டணி வச்சுக்கிற மாட்டோம் சொல்லிட்டாங்க.
ஆனா இப்ப கோவை தொகுதியில போட்டியிட்ட annamalai வந்து கோவை தொகுதியில போட்டிடுறாரு. ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பின்வாங்கிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது சார். ஏன்னா இந்த தேர்தல் முகவர்கள் இதுலாம் பாத்தீங்கன்னா காலியா இருந்துச்சு சார்.
ஏங்க இப்படி சொல்ல இல்ல,
இப்ப இந்த சூலூர் தொகுதியில பாத்தீங்கன்னா அதிமுக அந்த முகவர்கள் இதே காணாமே. நான் அதான் இந்த போட்டோல பார்த்தேனே.
நீங்க பாத்தீங்களா?
அப்புறம் அப்ப அதிமுக சூலூர் இதுலயே இப்ப நாங்களே போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க.
எங்க பாத்தீங்க நீங்க? எங்க முகவர்கள் எங்க இல்ல?
சூலூர் தொகுதியில அதிமுக முகவர்களே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து அப்ப அதிமுக வந்து பின்வாங்கிருச்சா?
முகவர்கள்லாம் யாருங்க? நான் என்ன சொல்றேன், முகவர்கள்லாம் யாரு? அவங்க எங்க இருப்பாங்க சொல்லுங்க முதல்ல. நீங்க சொல்ற முகவர்கள்லாம் யாரு? பூத் ஏஜென்ட் சொல்றீங்களா?
பூத் ஏஜென்ட் யாருமே இல்லை அப்படிங்கிறாங்க.
பூத் ஏஜென்ட் எங்க இல்லைன்னு நீங்க எங்க போட்டோ பாத்தீங்க? நான் எங்கேயும் பார்க்கல.
நியூஸ்லயே வந்துருக்கு, நானும் பார்த்திருக்கேன் சார்.
நான் எல்லாத்தையும் உங்களோட நான் ரொம்ப கீனா.
சூலூர் தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பூத் ஏஜென்டே இல்லை அப்படிங்கிறாங்க.
அவன் டீ சாப்பிட போகும்போது எடுத்திருப்பான் போட்டோ. இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுவான்.
மொத்த பேரும் சார் டீச்சரா இருப்பாங்க.
ஏங்க ஒவ்வொரு பூத்துல ஏஜென்ட்டுகளை திமுக நியமிச்சிருக்கு, அண்ணா திமுக நியமிச்சிருக்கு. இல்ல இது முன்னுக்கு பின் முரணா இருக்குது. நீங்க அதிமுக மேல இருக்கக்கூடிய காழ்ப்புணர்வுல தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க நான் நினைக்கிறேன். நிச்சயமா அதெல்லாம் உண்மை, எந்த உண்மையும் கிடையாது.
இல்ல கால் பண்ண சார். ஒருவேளை annamalaiக்கு வழிவிடுமோ அதிமுக அப்படிங்கிற ஒரு கேள்விதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஏங்க அவங்க எப்படிங்க வழி விடுவாங்க? அவர் தான் இப்ப வேற கதைகள்லாம் கட்ட ஆரம்பிச்சுட்டாரு. தோல்வி பயத்துல பல கதைகளை கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அதிமுக எப்படி அவங்க வர விடுவாங்க? எப்படி அவங்க வெற்றி பெறக்கூடிய தொகுதிங்க அது. 100% அங்க வெற்றி பெறுவாங்க அதிமுக. கோவையில 10 சட்டமன்ற தொகுதி அவங்க கையில இருக்கு. அவங்க நிச்சயமா வெற்றி பெறுவாங்க. அங்கெல்லாம் ஒண்ணு annamalai பாஷாலாம் பழிக்காது. வேணா அதிமுக திமுக போட்டி 2000க்கும் சொல்றாங்க. அது வேணா எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
modi அவர்கள் கிட்டத்தட்ட 7-8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. எந்த அளவுக்கு இந்த தேர்தல் முடிவு வந்து தாக்கத்தை ஏற்படுத்து சார் modi அவர்கள்?
இல்ல modi அவர்கள் வருவாருங்க. சூப்பர்ஃபிஷியலா அந்த கட்சிக்கு ஒரு ஆதரவு தளம் அது இருக்கும். அதை அவர் ஒருங்கிணைப்பார். அவர் வரும்போது அவருடைய செல்வாக்குன்னு ஒன்று இருக்குது. அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குங்க, நான் ஒத்துக்கிறேன். அவங்க கொஞ்சம் ஜனங்கள் அந்த நேரத்தில் கொஞ்சம் கூடுவாங்க, செய்வாங்க. ஆனா அதனால ஒரு கட்சியினுடைய பலம் கூடிருமா? கட்டமைப்பு கூடுமா? கட்டமைப்பு எப்படி கூடும்? modi அவர்களுடைய அந்த பிரச்சார பலத்துல அதை பயன்படுத்தணும்னா, தங்களுக்கு சாதகமா பயன்படுத்தணும்னா பாஜக கட்சிக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கணும். தமிழ்நாட்டுல கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி நீங்க வந்து அமித்ஷா நேரடியாக ஒத்துக்கிட்டாரு கட்டமைப்பு இல்லைன்னு. அதை எப்படி நீங்க உருவாக்க முடியும்? கட்டமைப்பை நீங்க உருவாக்கணும்னா மேற்கு வங்காளம் மாதிரி திரிணாமுல் காங்கிரஸுக்கு எதிராக களத்துல நிற்க முடியாம காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் எதிர்கட்சிகளா இருந்தவங்க ஓடி போயிட்டாங்க. அங்க பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் இருந்துச்சு எதிர்கட்சிக்கு. அப்ப அவங்க கேடஸை இணைச்சுக்கிட்டு தான் பாஜக அங்க எதிர்கட்சியா மேல வந்துச்சு. யாரு கேடஸ்? காங்கிரஸ்ல இருந்த கேடஸ், கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தவங்க சேர்ந்து அவங்க நிர்வாகிகள் கேடஸ் தான் அங்க மேல வந்துச்சு. அப்படி ஒரு நிலைமை இங்க இருக்குதா? இங்க இல்ல. அதிமுக பிளவுபடலை. அதிமுக சில பேர் வெளியேற்றப்பட்டிருக்காங்க, அவங்களோட யாரும் போகல. 2500 பொதுக்குழு உறுப்பினர் அப்படியே இருக்கிறாங்க. கட்சி எம்எல்ஏஸ் எம்பிஸ் அப்படியே இருக்காங்க. மாவட்ட செயலாளர் 76 பேர், ஒரு 3-4 பேர் போயிருக்காங்க, அப்படியே இருக்கிறாங்க. ஒன்றிய செயலாளர்கள், கழக செயலாளர்கள் அப்படியே இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி கட்சி போயிடுச்சுங்கிறீங்க? பலவீனமா. பல கட்சி பிளவுபட்டு இருந்தா அவங்களுக்கு அங்கீகாரம் கண்டிப்பா கிடைச்சிருக்கு.
சனாதனத்தை ஒழிப்போம் என்று பேசிய தமிழக அமைச்சர் udhayanithi stalin வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்னு தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி பேசியிருக்காரு. ஆனா திமுக தரப்புல எந்த எதிர்ப்பையும் இல்லை. என்ன காரணம்? இல்ல கூட்டணி தர்மமா?
இல்ல இல்ல, நீங்க திமுக எதுக்குறது இருக்கட்டும், அவங்க எப்ப பேசுறாங்க? இந்த ரேவந்த் ரெட்டி எப்ப பேசுறாரு?
தேர்தல் வரும்போது பேசுறாரு.
தமிழ்நாடு தேர்தல் முடிஞ்சோடனே பேசுறாரு, மறுநாள் பேசுறாரு. தமிழ்நாடு தேர்தல் நடந்திருக்கும் போது பேசியிருந்தாருன்னா இங்க காங்கிரஸுக்கும் திமுக பெரிய கலவரம் வந்திருக்கும். எப்ப பேசுறாரு அவரு? தேர்தல் முடிஞ்ச பிறகு அப்ப பேசுறாரு. அப்ப அதை கண்டிக்கணும். அதை கண்டிக்கிறதுக்கு திமுகவுக்கு திராணி இல்லை, துணிச்சல் இல்லை. காங்கிரஸ் எதுக்கிறதுக்கு எதிர்த்தா அவங்க இங்க ஆட்சியில இருக்க முடியாது. அவங்களுக்கு இங்க காங்கிரஸ் தேவைப்படுது. அதனால அவங்க காங்கிரஸுக்கு அடிவரடியா அடிமையா இருக்கிறாங்க. அவங்க நல்லா தெரியுது, இவ்வளவு அப்பட்டமா அவர் பேசுறாரு, தண்டிக்கணுங்கிறார். அவர் ஏன் அப்படி சொல்றாரு திடீர்னு? அவர் முட்டாள் கிடையாது. அந்த ரேவந்த் ரெட்டி, அந்த தெலுங்கானோட முதல்வர் முட்டாள் கிடையாது. அவர் ஏன் சொல்றாருன்னா, கரெக்டா அங்க எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் காத்திருக்கிறார். மறுநாள் உடனடியாக ஏன் சொல்றாரு? அங்க ஒரு வாரத்துல எலெக்ஷன் வரும். அப்ப இந்துக்கள் வாக்குகள் போயிடக்கூடாது. இந்த இவர் உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சின் விளைவாக அங்க இந்துக்கள் வாக்குகள் போயிடக்கூடாது. அதுக்காக அவசர அவசரமா உதயநிதி தண்டிக்கணும்னு சொல்றாரு, இந்துக்கள் வாக்குகளை தக்க வச்சுக்கிறது. அடுத்து இங்க என்ன பண்றாங்க? இங்க தேர்தல் முடிஞ்ச மறுநாளே காங்கிரஸ் என்ன பண்ணுது? ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாஜகவுடைய பி டீம்ங்கிற, அவங்க எங்க மேலதான் நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஆனா பினராயி விஜயன் மேல தங்க ஊழல் வழக்குல அவர் மகன் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க
அதான் உள்ள இருக்க வேண்டிய அமைச்சர் வந்து பதவியில இருக்காரு அப்பெல்லாம் சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பாஜகவுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? அங்க என்ன போட்டி நடந்துட்டு இருக்குன்னா, இவர் என்ன சொல்றாங்க, நீங்க எமர்ஜென்சி கொண்டு வந்தீங்க, உங்க பாட்டி என்னையவே அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க, உங்க பார்ட்டியினுடைய அராஜகத்துக்கெல்லாம் நாங்க பயப்படல, உங்களுக்கோ பாஜகவுக்கோ நாங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நீங்க தான் பாஜகவோட பி டீம்னு இவங்க சொல்றாங்க. ஏன்னா பாஜக எதிர்த்தா இஸ்லாமியர் வாக்குகள் கிடைக்கும். அதுக்காக ரெண்டு பேரும் பாஜகவோட பி டீம்னு சொல்லியாச்சுன்னா இஸ்லாமிய வாக்கு ராகுல் காந்தி கிடைக்கும். ரெண்டு பேரும் பாஜக பி டீம் பி டீம் மாறி மாறி சொல்லிக்கிறாங்க.
ஆனா இது கேரளாவில் எடுபடுமா சார்?
காரணம்
கேரளாவில் எடுபடும்
கேரளாவில் எடுபடுங்கிறதுனால தானே பேசிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அதுவும் இந்த தேர்தல் முடிஞ்ச வரைக்கும் காத்திருந்து மறுநாள் ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளவு திட்டமிட்டு பண்றாங்க பாருங்க. இங்கேயும் அதே தான். இங்கே இந்துக்கள் வாக்குகளை ஒருங்கிணைப்பதற்காக ரேவந்த் ரெட்டி சொல்றாரு. அங்க இஸ்லாமியர் வாக்கு கிறிஸ்தவ வாக்குகளை பெறுவதற்காக 45% அவங்க. அதுக்காக காங்கிரஸ் ஒரு பக்கமும் மார்க்சிஸ்டுகளும் கடுமையான சண்டையில் இறங்கியிருக்காங்க. பாஜக பி டீம்னு சொல்ற அளவுக்கு போயிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சுமத்துற அளவுக்கு. அப்ப இவங்க எப்படிங்க இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தா இவங்க எப்படி ஆட்சிக்கு சப்போஸ் வந்துட்டா கூட இவங்களால எப்படி எத்தனை நாளைக்கு இருப்பாங்க இவங்க ஆட்சியில? இவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டு சொல்றாங்க.
இல்ல? இப்ப ராகுல் காந்தி அவர்கள் எப்படி இடதுசாரி தலைவர்கள் எப்படி அனுசரிச்சு போவாரு இந்தியா கூட்டணியில?
நீங்க நானும் சொல்றேன், அதான் எப்படி அனுசரிச்சு போவோம் நான் கொஸ்டின் நான் கேட்கிறேன். இவங்களுக்குள்ள சண்டை போட்டா நான் பிரச்சனை இல்லை, போன தேர்தல் இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஆனா பாஜகவுக்கு பிடிஎம் சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா பாஜக உள்ள களத்துல இறக்குறாங்க. இப்ப இவங்களுடைய சண்டையினால பாஜக அங்க வளருதுங்கிறாங்க. ஒரு கருத்து வருது. பாஜக வளருவதற்கான சூழல் ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்குறாங்க அந்த மாநிலம்.
ஒரு ரெண்டு போட்டா கூத்தாடி கொண்டாடுங்கிற கதையா?
அந்த கதை தான் இருக்குது. அப்ப இவங்க கூட்டணி ஆட்சிக்கு வந்தா எப்படி நிற்கும்? இவ்வளவு முரண்பாடு இருக்கவங்க எப்படி நிப்பாங்க? நிக்கவே வாய்ப்பு இல்லை.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். ராஜஸ்தான் தேர்தல் பிரச்சாரத்துல வந்து பிரதமர் modi அவர்கள் பேசி அந்த இஸ்லாமியர் வெறுப்பு பிரச்சாரம் இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இந்த பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க? இந்த நேரத்துல இது தேவையா?
இல்லைங்க, நீங்க சொல்ற கருத்து கணிப்புகள் ஆகா ஓகோன்னு பாஜகவுக்கு ஆதரவா சொன்னாலும் அவங்களுக்கு டவுட் இருக்குது, செல்ஃப் டவுட். அந்த அளவுக்கு வருவோமாங்கிறது, அதை பதட்டம், ஒரு பரபரப்பு, ஐயோ அப்படிங்கிறத டெஸ்பரேஷன் ஆங்கிலத்தை சொல்லுவாங்க.
பதட்டம் வந்துருச்சு
அதனால என்ன பண்றாரு அவரு, அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா இஸ்லாமியர்கள் வந்து நமக்கு எதிராக கடுமையா திரட்டப்பட்டிருக்காங்க இந்தியா கூட்டணியின் மூலமாக. கொஞ்சம் இஸ்லாமியர் வாக்கு இவங்களுக்கு வந்துட்டு இருந்துச்சு, ஆனா ஆமா இனிமே வராது, முழுக்க முழுக்க அவங்க மொத்தமா அப்படியே அள்ளிட்டாங்க.
bjp.
இப்ப நம்ம சர்வே ஆகணும்.
உதாரணம் கர்நாடக தேர்தல், கடந்த சட்டமன்ற தேர்தல்.
ஆமா, நம்ம சர்வை ஆகணும்னா நம்ம இந்துக்களை இப்போ ஒருங்கிணைத்தாகணும். இந்துக்கள் வாக்குகள் அவங்க இஸ்லாமிய வாக்கு மொத்தம் வாங்கிட்டு இந்துக்களின் ஒரு பகுதி வாக்குகளையும் வாங்கினாங்கன்னா அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்க, வெற்றி அடைவாங்க. அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இந்துக்களை ஒருங்கிணைக்கணும். இஸ்லாமியருக்கு எதிராக துவேஷத்தை கிளப்பணும். இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா இந்த காங்கிரஸ் இருக்கு, தீவிர செயல்பாடு, உங்க நகைகளை பிடிங்கி கூட அவங்களுக்கு கொடுத்துருவாங்க,
உங்க தாலியோட புடி கொடுத்துருவாங்கன்னு சொல்லியிருக்காரு.
தாலி கூட பிடுங்கி கொடுத்துருவாங்க, பத்திரமா இருக்குன்னு.
இல்ல இந்த அளவுக்கு அவ்வளவு கடுமையா
ஏன் பேசணும்னா அதான் இந்துக்களை ஒருங்கிணைக்கிறது. இஸ்லாம்
இது இந்துக்களும் பார்த்துட்டு தானே இருப்பாங்க.
இந்து ஆமா, இந்துக்களையும் இஸ்லாமியர்களுக்கிடையே ஒரு டிவைட, ஒரு சண்டையை உருவாக்கி முரண்பாட்டை உருவாக்கி அதை முற்றுப்பெற செய்து விட்டால் அது போலரைசேஷன் ஆயிடும். இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் வாக்கு போடுவாங்க, இந்துக்கள் இன்னொரு கட்சிக்கு வாக்கு போடுவாங்க. மொத்தமா அப்படி ஒரு போலரைசேஷன் சுச்சுவேஷன் அதை உருவாக்குறதுக்கு பிரதமர் முயற்சி பண்றாரு. தரந்தாழ்ந்து தன்னுடைய நிலையை மாறி நிலையை மறந்து பிரதமருங்கிற தன்னுடைய பதவியை கூட மறந்துட்டு அவர் அப்படியே தரந்தாழ்ந்து அதல பாதாளத்துக்கு போய் தேர்தல் அரசியலுக்காக என்னென்ன பேசுறாரு பாருங்க.
நிதானம் இல்லாம
கேவலமா இருக்கு எனக்கு அது பார்க்கும்போது. அப்படி எப்படி அப்படி அப்படியே செஞ்சு இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் விரும்பினாலும் ஆட்சிக்கு வந்து அப்படி செய்ய முடியுமா? செய்ய முடியுமா?
இல்ல நாங்க அப்படி பேசியிருக்கோமா, ப்ரூஃப் இருக்கான்னு கேக்குறாங்க காங்கிரஸ் தரப்பு.
<laughs> தேர்தல் அறிக்கையில் இருக்கா? ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கா? மன்மோகன் சிங் சொன்னாரு ஒரு கட்டத்துல இஸ்லாமியர்கள் கொஞ்சம் புறந்தள்ளப்பட்டிருக்காங்க, அவங்கள கொஞ்சம் கவனிக்கணும்னு சொன்னது வேற விஷயம். இந்துக்கள் சொத்தை புடுங்கி கொடுக்கணும்னாரு அவரு. அதை வச்சுக்கிட்டு திருச்சி அதுக்கு காது மூக்கு எல்லாம் வச்சு பிரதமர் பேசுனது வந்து ரொம்ப கேவலமான விஷயம். நான்.
இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்து மிக்க மிக்க நன்றி சார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.